நோயாளிகளை நலம் விசாரிக்க செல்லுதல் என்கிற பொழுது முஸ்லிம் அல்லாதவர்கள் சில நேரம் எங்களோடு பழகுவார்கள். தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக ஏதோ ஒரு உறவோடு இருப்பார்கள். அவர்களையும் நாம், இது முஸ்லிம்களை மட்டும்தான் நலம் விசாரிக்க போக வேண்டுமா? முஸ்லிம் அல்லாத ஒருத்தர் நோயாளியாக மாறிவிட்டார் என்ற செய்தி கேள்விப்பட்டால், எங்களுடைய கணவனோடு தொழில் செய்பவர் அல்லது ஏதோ ஒரு வகையில் எங்களோடு தொடர்பாக இருக்கின்ற ஒரு குடும்பம், அவர்களில் ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்று கேள்விப்படுகிற பொழுது அவர்களை நலம் விசாரிக்க செல்லலாமா என்றால் இந்த மார்க்கம் அதற்கும் அனுமதித்திருக்கிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சிறுவன் பணி செய்து கொண்டிருந்தார். அவர் முஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் மரணப்படுக்கையில் இருக்கிறார், அவர் நோயிட்டிருக்கிறார் என்ற செய்தி கேள்விப்பட்ட பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவனுடைய வீடு தேடி போகிறார்கள். போய் அந்த சிறுவனோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீ ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது அந்த சிறுவன் அவருடைய தந்தையை நிமிர்ந்து பார்க்கிறார். அப்பொழுது அந்த தந்தை சொல்லுகிறார், அத்தி அபுல் காசிம், நீ அபுல் காசிம் ஆகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ கட்டுப்பட்டு விடு என்று சொல்கிறார். அந்த சிறுவன் கலிமா சொல்லுகிறார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுவனுக்கு சுவனத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லி சந்தோஷமாக அந்த வீட்டிலே இருந்து திரும்ப வருகிறார்கள். இந்த செய்தியிலே எங்களுக்கு புரிந்து கொள்கிற விஷயம், ஒருவர் மாற்று மதத்தவராக இருந்தாலும் கூட அவர் நோயுற்றிருப்பாராக இருந்தால் அவரை நோய் விசாரிக்க செல்வதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டியிருக்கிறார்கள், அனுமதித்திருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை அபூ தாலிப் அவருடைய மரண நேரம் நெருங்கிய பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை நலம் விசாரிக்க போகிறார்கள். அவரிடத்திலே போய் அல்லாஹுடைய மார்க்கத்தை எட்டி வைக்கிறார்கள். ஆனால் அவர் கடைசி நேரத்தில் அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் மரணித்து போகிறார். அன்புக்குரிய சகோதரிகளே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாற்று மதத்தினர், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒருத்தர் நோயுற்றிருக்கிற பொழுது கூட நோயாளியை நலம் விசாரிக்க சென்றிருக்கிறார்கள் என்றால், நாங்கள் எங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள், சொந்தக்காரர்கள், உறவுகள் என்று பலர் நோயுற்றிருக்கிறார்கள், நோயோடு பலர் இருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய பாடும் நாங்களும் என்று இருக்கிறோம். சில நேரம் ஏதோ வேண்டா வெறுப்பாக, நான் ஏற்கனவே சொன்னதை போன்று யாராவது எதையாவது நினைத்து விடுவார்கள் என்பதற்காக அவர்களை போய் நலம் விசாரித்து விட்டு வருகிற ஒரு நடைமுறை எங்களிடத்திலே இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரிகளே, இதை நாம் முழுமையாக மாற்ற வேண்டும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த ஒரு வணக்கமாக, ஒரு இபாதத்தாக நோயாளிகளை நலம் விசாரிக்கிற விஷயத்தை நாம் அடிப்படையாக கொண்டு செயற்பட வேண்டும் என்பதை நாம் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இன்றைய கால சூழல், எங்களுடைய சமகால சூழலில் நோயாளிகளை நலம் விசாரிக்க போவது என்றால் ஏதோ ஒரு பார்சலோடு போக வேண்டும் என்கிற ஒரு வழமையை குறிப்பாக எங்களுடைய தாய்மார்கள், சகோதரிகள் நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோம். இதனுடைய விளைவு, இன்றைய சூழலில் நிறைய குடும்பங்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ள முடியாமல், நல்ல நாள் பெருநாட்களிலே கலந்து கொள்ள முடியாமல், நல்லது கெட்டதுகளிலே போய் சந்திக்க முடியாமல் இருப்பதற்கு இதை ஒரு காரணமாக ஆக்கி இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இஸ்லாத்தினுடைய பார்வையில் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்தல் என்பது ஒரு சுன்னா. எங்களால் முடியுமான அன்பளிப்புகளை இன்னொருவருக்காக நாம் வாங்கி கொண்டு போய் கொடுப்பது, அவர்களை சந்தோஷப்படுத்துவது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பரலான வணக்கத்திற்கு பின்னால் ஒரு முஃமின் செய்கிற ஆக உயர்ந்த ஒரு வணக்கம் இத்ஹாலு சுரூரி ஃபீ குலூபில் முஃமின், ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துதல். நான் ஏதாவது அன்பளிப்பு கொடுக்கிற பொழுது, ஏதாவது நல்லதை செய்கிற பொழுது அந்த முஃமினுடைய உள்ளத்தில் சந்தோஷம் ஏற்படுமாக இருந்தால் அது இந்த மார்க்கம் அனுமதித்திருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் அன்புக்குரியவர்களே, இந்த அனுமதி ஒரு கடமைக்கு, ஒரு நன்மைக்கு தடையாக அமைந்து விடக்கூடாது. எந்த ஒரு மார்க்கத்தினுடைய அனுமதியும் இன்னும் ஒரு கடமைக்கு, நன்மைக்கு தடையாக அமையுமாக இருந்தால் அதை இந்த மார்க்கம் ஒருபொழுதும் வரவேற்கவன். அது எதுவாக இருந்தாலும் சரிதான். நல்ல விஷயம் என்று செய்கிறோம், ஆனால் அதை நாம் செய்வதன் ஊடாக நாம் செய்ய வேண்டிய அதைவிட முக்கியமான ஒரு காரியத்திற்கு அது தடையாக அமைந்து விடுமாக இருந்தால், ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க செல்வது என்றால் ஒரு 1000 ரூபாய் இல்லாமல், ஒரு 1500 ரூபாய் இல்லாமல் போக முடியாது.